கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? மத்தேயு 7ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, மும்பையிலிருந்து சென்னை வரும் ரயில் பெட்டியின் முதல் வகுப்பில் ஒரு பணக்காரன் மிகுதியான பணத்தோடு வந்து ஏறினார். இதை கண்ட ஒரு திருடன் தானும் ஒரு முதல் வகுப்பு டிக்கெட்டை வாங்கி கொண்டு அதே பெட்டியில் வந்து அமர்ந்தான். அந்த பெட்டியில் வேறு யாரும் இல்லை. வண்டி புறப்பட்டது. இரவு எப்பொழுது வரும் என்று காத்திருந்த திருடன் ஒவ்வொரு ஸ்டேஷனிலும் இறங்குவதும் ஏறுவதுமாயிருந்தான். ராவானதும் பணக்காரர் நிம்மதியாக தன் படுக்கையில் படுத்து சீக்கிரமாகவே நன்றாக தூங்கிவிட்டார். திருடனுக்கு மிகவும் மகிழ்ச்சி. இனியும் கால தாமதம் செய்யாமல் மிக துரிதமாய் பணக்காரரின் சூட்கேஸை திறந்தான். அங்கே ஒன்றுமில்லை. அவரது ஆடை, துணி வகைகள் ஒவ்வொன்றாக தேடினான். அவரது கைப்பை, சிறிய பெரிய பெட்டிகள் எல்லாவற்றையும் அலசி துளாவி பார்த்து விட்டான். விடிய விடிய தேடியும் பணம் ஒன்றும் கிடைக்கவில்லை. சென்னை வந்ததும் தன் ஆச்சரியத்தை அடக்க கூடாமல் அவன் கேட்டான், ஐயா, நான் ஒரு திருடன். உங்கள் பணத்தை எல்லாம் எங்கே ஒளித்து வைத்தீர்கள் என்றான். அவர் சொன்னார், நீ ஏறும் போதே திருடன் என்று கண்டுபிடித்து விட்டேன். எனவே என் பணத்தை எல்லாம் உன் தலையணிக்கடியில் தான் ஒளித்து வைத்திருந்தேன். நீ உன்னிடத்தில் தேடவே இல்லையே என்றார் அவர். மனிதன் கர்த்தரை பல இடங்களில் தேடுகிறான். கர்த்தரோ தன் வாசஸ்தலத்தை மனுஷரின் மத்தியில் வைத்திருக்கிறதை அறியான். நீங்களே கர்த்தரின் வாசஸ்தலம். கர்த்தர் உங்களுக்குள் வாசமாயிருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.